ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒரு பூரண மனித ஆயுளை பூர்த்தி செய்த மகான் ஸ்ரீ ராமானுஜர். அவ்வாறு 120 ஆண்டுகள் வாழ்ந்து ஆன்மீக சமுதாய கடமையாற்றிய அப்பெருமகனாரின் வாழ்க்கையை 120 வாக்கியங்களில் தொகுத்தளித்திருக்கிறார் மெய்யூர் ஸ்ரீ நரசிம்மாச்சாரியார். உடையவர் என்று போற்றப்படும் ஸ்ரீ ராமானுஜரை பற்றிய ஒவ்வொரு வாக்கியமும் உடையவர் என்கிற சொல்லிலே முடிவது சிறப்புக்குரியது. வாக்கியம் 49. திருக்கோட்டியூர் நம்பி தானே உகந்து சரமஸ்லோகத்தின் ரகசியார்த்தத்தை அருளின பாக்கியத்தை உடையவர். வாக்கியம் 50. திருமாலை ஆண்டானிடம் ஆளவந்தார் கருத்துப்படி திருவாய்மொழி உரை கேட்கும் பாக்கியம் உடையவர். வாக்கியம் 51. மாயாவாதியான யக்ஞமூர்த்தியை வாதப்போரில் வென்ற வீரத்தை உடையவர். வாக்கியம் 52. தன்னை சரணடைந்த யக்ஞமூர்த்தியை வைஷ்ணவனாக்கி அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் என்ற திருநாமம் சூட்டி சிஷ்யனாக ஏற்ற மகிமையை உடையவர். வாக்கியம் 53. சரஸ்வதி தேவியால் ஸ்ரீபாஷ்யக்கார் என்ற பெயர் சூட்டப்பட்டு ஹயக்ரீவ விக்கிரகத்தையும் பெற்ற பாக்கியம் உடையவர். வாக்கியம் 54. திருவாய்மொழிக்கு அபூர்வ அர்த்தங்கள் சாதிக்கும் மேதா விலாசம் உடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.